யாரு? நம்ம செல்வ பெருந்தகை என்னன்னா, ஏ வாங்க வாங்க எல்லாரும் ஆரத்தி எடுங்க ஆரத்தி எடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தொகுதி மக்கள் ஆரத்தி எடுப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அண்ணே நீங்கள் வந்திருக்கீங்க, நாலரை வருஷமாக இங்கே வரல, எங்களுக்கு சரியாக ரோடு இல்லை, சரியாக தண்ணீர் கிடைக்கிறது கிடையாது, எங்கள் ஊரே நீங்கள் பார்க்கலையே, நம்ம தொகுதியை மறந்துட்டீங்களானே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கேள்வி கேட்குறாங்க. செல்வ பெருந்தகை அண்ணே ரொம்ப பெரிய மனசுடன் பண்ணுறோம்ப்பா, எல்லாம் பண்ணியிருப்பாங்களே, நம்ம எல்லாம் ஆர்டர் போட்டிருக்கோமே அப்படின்னு சொல்ல, பின்னாடி இருக்கக்கூடிய சில கிடா மீசைகள், ஏ என்னையா கேள்வி கேட்குற, ஏய் பார்த்துக்கோயா, ம் பேசாதையா அப்படின்னு சொல்லி மிரட்டுற அந்த வீடியோ இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் வைரல். என்ன விவரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நாலு நான்கரை வருடங்களாக அந்த தொகுதி பக்கமே போகாத இந்த எம்எல்ஏ திடீர்னு எம்எல்ஏவாக உள்ளக்க போகும்போது மக்கள் கேள்வி கேட்குறாங்க, கொந்தளிக்கிறாங்க, கோபப்படுறாங்க. எதுக்காக கோபப்படுறாங்கன்னா, இவ்வளோ நாள் எங்களை நம்பி ஓட்டு போட்டு, நாங்கள் உங்களை நம்பி தானே ஓட்டு போட்டோம், எங்களுக்கு எதுவுமே செய்யலையே, என்ன செய்ய போறீங்க, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க, எலெக்ஷன் வர்றனால வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்கய்யா. நான் என்ன நினைக்கிறேன்னா, கூட்டணி கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏக்கு இந்த நிலைமைனா, ஆளும் கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கெல்லாம் மக்கள் கடும் கோபத்தில் இருந்தார்கள் என்றால் கேள்விகள் ஆயிரம் இருக்கும். பாவம் என்ன செய்ய போகிறாங்களோ. இது ஆழமான அரசியல் சதுரங்கம். நம்ம ஊரில் ஒரு போராட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த போராட்டம் வெற்றி பெறுமா தோல்வி அடையுமா அப்படிங்கிறத சில அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். பேய் இருக்கா இல்லையா, பேய் இருக்கிறத சில அறிகுறிகள் வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே மெல்லிசாக காற்று வரும், மல்லிகைப்பூ மனம் அடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்களா. அதே மாதிரி ஒரு போராட்டம் வெற்றி அடைவதற்கு என்ன தேவை அப்படின்னா, அந்த போராட்டம் பெண்கள் முன்னிலைப்படுத்தினால், அந்த போராட்டத்தை மாணவர்கள் முன்னிலைப்படுத்தினால் கண்டிப்பாக அந்த போராட்டம் வெற்றி பெறும். ஆண்கள் அப்படிங்கிறவங்க பல இடங்களில் பல கட்சிகளாக இருப்பாங்க. ஆனால் பெண்களுக்காக பெண்கள் ஒன்றிணைவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பெண்கள் சக்தி மாபெரும் சக்தி அப்படிங்கிறத பலரும் உணர்ந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்களை கொஞ்சமாக குளிர வைப்பதற்காக வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேஜை போட்டு ஒன்றரை லட்சம் பேரை நாங்கள் கூட்டிட்டோம்ப்பா, பாரு எங்களுடைய மகளிர் அணி செய்து காண்பித்த சாதனையை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்லிட்டு இருக்க, நேரடியாக கருணாநிதி அவர்களுடைய சமாதி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் சுற்றுலா பயணிகள் போகிறாங்க. ஒரு பத்து இருபது பேர் டக்கு டக்கு டக்குன்னு போகிறாங்க. திடீர்னு பார்த்தா சமாதிக்கு முன்னாடி போய் உட்காந்துடுறாங்க. அஞ்சாறு மாதமாக எங்களுக்கு சம்பளம் தரலை, எங்களுடைய பிள்ளை குட்டிகளெல்லாம் சாப்பிடாம படிக்க போகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழி சொல்லுங்கயா அப்படின்னு சொல்லி தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது அங்கே உருவாகுது. காவல்துறை அதிகாரிகள் ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. என்னையா இஸ்ரேல் என்ன மொசாடு, இல்லாட்டி நம்ம ஊரில் கேஜிபி, இங்கே நம்ம ஊரில் ரா இப்படிலாம் இருக்குது, அதையும் தாண்டி ஒரு உளவாளிகளாக கருணாநிதி சமாதி அவர் அந்த கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கே போய் திடீர்னு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்களே, இது புதுவிதமாக இருக்கே அப்படின்னு சொல்லி மிரண்டுட்டாங்க.
நைட்டோடு நைட்டா எங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ அங்க இருக்கக்கூடிய பெண்கள், தூய்மை பணியாளர்கள், ஆசிரியர்கள் நடத்தின ஆசிரியர்கள், செவிலியர்கள் போராட்டம் நடத்தின செவிலியர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணக்கூடிய, கதறி அழக்கூடிய, பேடு மாற்ற முடியலை, டாய்லெட் போக முடியலை, பேண்டை போட முடியலை அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அநீதிகளும், மூணு மணி நேரமா நாலு மணி நேரமா ஒரு பஸ் ஸ்டாண்டு விட்டு அடுத்த பஸ் ஸ்டாண்டு, அடுத்த பஸ் ஸ்டாண்டை விட்டு அடுத்த பஸ் ஸ்டாண்டு இப்படின்னு சொல்லி எங்களை அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. எங்களை ரொம்ப பெரிய அளவில் நொடிஞ்சு போக வைக்கிறாங்க, எங்களுடைய சக்தியெல்லாம் உறிஞ்சு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கதறுகளையும் கேட்கும்போது உண்மையை சொல்லுங்க சார், வெல்லும் தமிழ் பெண்களா போராடும் தமிழ் பெண்களா அப்படிங்கிற கேள்வியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்கார். இவ்வளோ நீண்ட டைலாகை பேசணும்னு ஏதோ நான் கேட்குறேன்னு தப்பாக நினைச்சிட போறீங்க, என் மேலே கோபம் எதுவும் வேண்டாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறார், பெண்கள் ஆதரவு மிகப்பெரிய அளவில் திமுகக்கு இருக்கிறதா அப்படிங்கிறது ஒன்றுக்கு இரண்டு முறை சரிபார்த்து கொள்ளுங்கள். தமிழ் வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லி நீங்க போராட்டம் நடத்துறீங்களே, அப்போ தூய்மை பணியாளர்கள் பெண்கள் கிடையாதா? செவிலியர்கள் பெண்கள் கிடையாதா? அப்ப இவங்களுக்கெல்லாம் நீங்க அவங்கெல்லாம் வெல்லவே கூடாதா? அவங்க வாழ்க்கையில முன்னேறவே கூடாதா? அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டிப்பா செவிலியர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் வேலை கொடுக்கப்படும் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துட்டாருப்பா. இதே வாக்குறுதியை இனிமே திமுக கொடுப்பாங்க. அவங்களுடைய பாசிட்டிவ், அவங்களுடைய பலம். நேத்து மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னது, திமுகவினுடைய பலம் என்ன தெரியுமா? எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி தான். அந்த பலமிக்க ஆயுதத்தை நாங்கள் உருவாக்குவதற்கு பெண்களை நம்பி இருக்கிறோம், கனிமொழி அவர்களிடம் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கதாயா இந்த பேர்ல தாயா நாங்கள் விழுந்துட்டோம்னு சொல்லி ஸ்னேகான்னு சொல்லக்கூடிய அந்த பேரழகன் படத்துல ஒரு காமெடி சீன் வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இந்த அரசியல் வாக்குறுதியை நம்பிதாயா நாங்கள் ஏமாந்துட்டோங்கிற அந்த கூக்குரலை இப்போது பெண்கள் கொடுத்து வருகிறார்கள். பெண்களுடைய அந்த சக்தி மாபெரும் சக்தி அப்படின்னு சொன்னா அவங்க போராட ஆரம்பிச்சுட்டாங்கன்னா கட்டுக்கடங்காத ஒரு போராட்டமா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதை ஒடுக்குவதற்கும் அடக்குவதற்கும் காவல்துறை அதிகாரிகள் கடுமையா போராடிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பெண்களுக்கு எதிராக அங்க நடக்கக்கூடிய அவலங்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒன்று, போதை சமுதாயத்தை உருவாக்கி பெண்களுடைய தாலியெல்லாம் அடமானம் வச்சு பெண்கள் நிம்மதியாக அவங்களுடைய குடும்பத்தை நடத்த முடியாத அளவுக்கு பத்து ரூபாயை எக்ஸ்ட்ராவும் வாங்கி இங்கே இப்படி டாஸ்மாக் வழியாக தான் ஆட்சியை நடத்த வேண்டும், போதை சமுதாயத்தை உருவாக்கி தான் ஆட்சியை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது எந்த விதத்தில் ஐயா நியாயம்? இதையும் யார் கேட்கிறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் கேட்கிறார். இன்னொரு விஷயத்தை அவர் சொல்றார், திமுக அப்படிங்கிறது என்ஜின் இல்லாத கார், அதுல என்ஜினே கிடையாது, அது புடுங்கிருச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பத்து வருஷமா அதை தள்ளிக்கிட்டே இருக்காங்க, தள்ளு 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 தள்ளுன்னு. எதை வச்சு தள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட்டணி அப்படிங்கிற லாரியை வச்சு தள்ளிட்டு இருக்காங்க, தள்ளு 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 தள்ளுன்னு சொல்லி தள்ளிட்டு இருக்காங்கிற மாதிரி இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு இருக்கார். என்ன எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இப்படி பொசுக்குன்னு உண்மையெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா கூட்டணி கட்சிக்கு இடையே பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு கேட்டா வந்துருச்சே வந்துருச்சே, ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு காங்கிரசினுடைய உயர் பதவியில் இருக்கக்கூடிய டெல்லியிலிருந்தே ஒரு குரல் வந்திருக்கு.
அதிமுக அதிமுக நான் சொன்னேன், திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய விசிகா மதிமுக நீங்க யாரும் காங்கிரஸை பத்தி பேசாதீங்க, உங்களுக்கு அதுக்கான தகுதி கிடையாது, எங்க கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பார்த்து கொள்வோம், அதை புகைச்சலாக அதை வந்து பிஜேபிக்கு ஆதரவாக நீங்கள் மாறிவிடும் அப்படின்னு சொல்லி பூச்சாண்டி காண்பிக்கிற வேலையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாணிக்கம் தாகூர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். செல்வ பெருந்தகை அவர்களும் அதே தான் சொல்றார். ஏய், காங்கிரஸ் கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை விசிகா நீ ஏன் வந்து கேட்குற? மதிமுக உனக்கு கேட்கறதுக்கு என்ன தைரியம் இருக்குது? இதெல்லாம் கேட்கப்படாது. கூட்டணி கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார்க்கணுமே தவிர அங்கே வந்து வீண் விதண்டாவாதம் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க? நம்ம செல்வ பெருந்தகை அவர் சொல்லியிருக்காங்க. இல்லை சார், இந்த காங்கிரஸுக்கும் திமுகக்கும் ஏதோ உரசலாமே அப்படின்னு கேட்டால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நாங்கள் கேட்போம் சொல்லி காங்கிரஸ் நேற்று அறிவிச்சிட்டாங்க. உண்மைதானே? மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போகிறாங்க, காங்கிரஸை நம்பி சில மக்கள் ஓட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாதானே அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும். அப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றார், எஸ் we will ask, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. உடனே திருமாவளவன் அவர்கள்ட்ட போய் மைக்கை நீட்டுறாங்க. சார் அவர் திருமாவளவன் அவர்கள் சார், திமுக காரன் சார், அவர்கிட்ட போய் மைக்கை நீட்டி கேட்டால் அவர் என்ன சொல்லுவார்? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு நாங்கள் இப்போல்லாம் கேட்க மாட்டோம், அது எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, இன்டர்னலாக உட்காந்து நாங்கள் என்ன டிசைட் பண்ணுமோ அப்போ டிசைட் பண்ணுவோம், அதை வந்து பப்ளிக்காக பொது வெளியில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவதை என்னால் எப்படி சொல்ல முடியும்? இல்லை சார், அது இன்டர்னல் மேட்டர் கிடையாதே. இப்போ விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் யார்? விசிகாவை அடுத்ததாக வழி நடத்தக்கூடிய நபர் யார்? விசிகாவினுடைய அடுத்த தலைவர் யார்? இது உட்கட்சியால் சம்பந்தம். விசிகாவால் மக்களுக்கு என்ன நடக்க போகுது? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்பீங்களா இல்லையா? மக்களுக்கு நீங்க நல்லது செய்வீங்களா இல்லையா? This is not a internal matter. இது மக்கள் மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை வந்து நீங்க பொது வழியில் தான் சொல்லி ஆகணும். இல்லை, that's not our business, this is our ஸ்ட்ராட்டஜினா we will elaborate next அப்படின்னு சொல்றார். நாங்கள் அடுத்த தடவை பார்க்குறோம்ப்பா, பிறகு பேசுகிறோம், அதை பற்றி இன்னும் பேசுறதுக்கு டைம் இருக்குது. எப்போ இந்த அரசியல் நான் இவங்க இனி இந்த அரசியல் கட்சிகள்லாம் மறந்துடுங்க, எந்த அரசியல் கட்சியும் நான் சொல்லவே இல்லை, தயவு செஞ்சு எந்த அரசியல் கட்சியும் இதனால் அஃபண்ட் ஆயிராங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வட்டமேச மாநாடு நடத்துவாங்க. Not only இந்த அரசியல் கட்சிகள், எல்லா அரசியல் கட்சிகளும் நான் சொல்கிறேன். ஒரு வட்டமேச மாநாடு நடத்துவாங்க. அந்த வட்டமேச மாநாட்டில் என்னத்தை பற்றி பேசுவாங்கன்னா, எனக்கு ஒரு பன்னிரெண்டு சீட்டு, என்னுடைய மாமனார் பையன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஒரு சீட்டு, அவனுக்கு ஒரு சீட்டு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பதினஞ்சு சீட்டை ஒதுக்கிருங்க தலைவரே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பக்கமாக இன்னொரு கூட்டணி கட்சியை சார்ந்த இன்னொரு கூட்டணி இருக்கும், அவங்களுக்கே நீங்கள் பதினஞ்சு சீட்டு கொடுக்குறீங்கன்னா நாங்கள் பெரிய அளவில் பெரிய அங்கே மத்தியெல்லாம் இருக்கோம்ப்பா அப்படின்னா எங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு எங்களுக்கு தந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் குட்டியாக கட்சி தொடங்கியிருக்க எங்களுக்கு ஒரு மூணு சீட்டு அஞ்சு சீட்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அஞ்சு சீட்டு மூணு சீட்லாம் கேட்கும்போது முன்னாடி இருக்கக்கூடிய மெயின் கட்சி சொல்லுவாங்க, இல்லை இப்படிலாம் நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி கேட்கும். இன்னொரு கட்சி, நான் தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்கல, நான் கேட்கறது என்ன ரெண்டு சீட்டு இல்லை பத்து சீட்டு, அதை எனக்கு தந்துட்டு வாங்களேன், நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக அடிமையாக உட்காந்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கட்சி கேட்குதுன்னா, அந்த எஜமானனுக்கு எது ஈஸி? ரெண்டு சீட்டை கொடுத்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்காத ஒரு கட்சிக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா பணம் செலவானாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்கிறது தானே ஈஸி. அதை விடுத்துக்கிட்டு வீரமாக நாங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று கேட்டால் எஜமான் கோவித்து கொண்டால் இந்த மாதிரியான பல விதமான பேச்சுவார்த்தைகள் இன்டர்னலாக நடக்கும். அதை தான் சில நபர்கள் இன்டர்னல் மீட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வேர்ல்டு பொலிட்டிக்ஸில் இதை க்ளோஸ் டோர் மீட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்டர்னல் மீட்டிங்க்கு முடிந்த பிறகு தான் அடுத்ததாக என்ன வேணாலும் அவங்க பேசுவாங்க. சூப்பர்யா. அடுத்ததா, பெண்கள் ஆதரவு மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு இருக்கிறது. இதை யாராலும் அசைக்க முடியாது, அசைக்க முடியாது, அசைக்க முடியாது. நாளைக்கு தேர்தல் வைத்தாலும் திமுக ஜெயிக்கும். அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள். யார் இந்த மனோ தங்கராஜ் அவர்கள் அப்படின்னு கேட்ட உடனே பால் கொழுப்பு அப்படிங்கிறதான் நம்ம ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா பால் வளத்துறை அமைச்சர் பார்த்தீங்களா, அந்த அந்த பால் கொழுப்பு அப்படின்லாம் சொல்லி அவர் அவருடைய பெயர் ரொம்ப சூப்பரான பெயர், மனோ தங்கராஜ் அவர்கள். அவர் என்ன சொல்றார், தம்பி நேற்று வந்த கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, எவ்வளோ பெரிய பிரம்மாண்ட கூட்டம், அது எவ்வளோ ஆதரவுடைய உடைய கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கல்ல அப்படின்னு கேட்டால், அதுக்கு கீழே திடீர்னு எனக்கு ஒரு வீடியோ வந்து சிக்கிருச்சு. சார், இந்த குக்கரை தூக்கிட்டு ஓடுறாங்க, வாழைக்கொலையை தூக்கிட்டு ஓடுறாங்க, என்னமோ பிக்ஷா பொருளை போட்டு கொடுத்துட்டு இருக்கீங்களே, கட்டப்பை கட்டப்பை கட்டப்பையை தூக்கிட்டு ஓடுறாங்க, ஒரு டோக்கனை கொடுக்குறாங்க, ஒரு குக்கர் எடுக்கிறாங்க, ஒரு டோக்கனை கொடுக்குறாங்க, ஒரு குக்கர் எடுக்கிறாங்க. அப்போ இந்த கூட்டம் யார் பேச்சு கேட்கறதுக்கு அந்த கூட்டம் கிடையாதா? குக்கருக்காக வந்த கூட்டமா? அப்போ குக்கருக்காகத்தான் கூட்டம் அப்படின்னு சொன்னால் மனோ தங்கராஜ் அவர்கள் என்ன செய்வார் என்னவோ. வேற கூட்டமியா, அது வேற கூட்டமியா, விட்டுறியா விக்கி. இதே மாதிரி கூட்டத்தை கூட்டுவீங்களே நீங்கள், அப்போ நிறைய குக்கரை கொடுப்பீங்க, நிறைய வீட்டு சாமான்கள் வரப்போகுது, மக்கள் எல்லாரும் சந்தோஷம். பொங்கலுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் அரசியல் தாங்க, வேறு எதுவும் கிடையாதுங்க. இன்டர்னலாக யாரும் இதை அஃபெக்ட் ஆகிடாதீங்க. யாரையும் நான் தனிப்பட்ட முறையில் சொல்லவில்லை, சில தலைவர்கள் பேசியிருக்காங்க, அதை என்னுடைய செய்தி குறிப்புகள் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். அம்பிட்டு தான். எந்த கோபமாக இருந்தாலும் அந்த தலைவர்கள் பக்கம் போயிடட்டும், அவங்க தான் அரசியல் செஞ்சிட்ருக்காங்க. நான் இங்கே சாதாரணமாக யூடியூப்பில் பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரு சின்ன பையன் அம்பிட்டு தான். நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி ஷேர் ஷேர் நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.